நார்மலாக இருக்கிற வந்து சட்டையை பார்த்த மாதிரி இருந்தால் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா. டிஷர்ட்டும் சேர்ந்தது தான் வந்து அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. இது வந்து ஆண்களுக்கான ஷோர்ட்ஸ் இருக்குது பாருங்க. இங்கே ஆண்களுக்கான ஷோர்ட்ஸ் வந்து என்ன விலைன்னு பார்ப்போம். ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. அது பாவாடை என்ன இருக்குது? பாவாடை இந்த ப்ரைஸ் பார்த்தோம்னு சொன்னால் நானூற்றி தொண்ணூறுரூவா. இதில் ஃபார்ட்டி ப்ரோக் மாதிரி சட்டை இருக்குங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இப்போ இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக ஷர்ட் இருக்குது, மாடல் ஷர்ட்டுகள் எல்லாம் மாடல் ஷர்ட் இருக்குது. இந்த பக்கம் வந்து இதுலேயும் வந்து டி ஷர்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் டி ஷர்ட் இருக்குது. டி ஷர்ட் பாருங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்க சொன்னால் வேம்படி சந்தி, வேம்படி ஸ்கூல் கடந்து வந்தோன்னே வந்து உஷா ஃபேக்ட்ரி எக்ஸஸ் சென்டர் இருக்குது பாருங்க. இதில் வந்து மாபெரும் வந்து மலிவு விற்பனை போய்கொண்டிருக்கு. ஆடைகள் எல்லாமே சின்ன பிள்ளைகள் பெரிய கண்டல். நாங்கள் வந்து இப்போ அந்த இதுக்கு கடைக்குள்ளே தான் வந்து சேல்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வந்து கடைக்குள்ளே போவோம். இது வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த வேம்படி ஸ்கூல் இருக்குது தானே, வேம்படி ஸ்கூல் சந்தியில் இருந்து ஒரு கொஞ்ச தூரம் வந்தோடனே இந்த கடை இருக்குது. வாங்க இந்த கடைக்குள்ளே போவோம். இங்கே வந்து கீழே வந்து சேல்ஸ் போய்கொண்டிருக்கு. பார்த்தீங்க சொன்னால் மேலே வந்து நீங்கள் வந்து உடுப்புகள் வாங்கிக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்க சொன்னால் ஃபஸ்ட் ஃப்ளோரில் சிக் சில்ட்ரன் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோரில் வந்து லேடிஸ் ஃப்ளோர் இதில் இருக்குது. இப்படியே வந்து நாங்கள் வந்து வாங்குவோம், உள்ளுக்குள்ளே போவோம். மேலே வந்து என்னென்ன மாதிரின்னு சொல்லிலாம் பார்த்துக்கொள்வோம். வாங்குவோம். வந்து சின்ன ஆட்களுடைய சின்ன பிள்ளைகளுடைய உடுப்புகள் வந்து இந்த இடத்துல முதலாம் மாடியில் இருக்குது. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து காட்டிக்கொள்கிறேன் என்னென்ன உடுப்புகள் இருக்குன்னு சொல்லி நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். இந்த நார்மலாக இந்த சட்டை இந்த விலை பார்த்தோம்னா ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. அதில் ஃபார்ட்டி ப்ரோக் மாதிரி சட்டை இருக்குங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இந்த இடத்துல வந்து இவ்வளோ உடுப்பும் வந்து இருக்குது. நம்மளை இந்த சட்டையை வந்து நாங்கள் பார்ப்போம். இந்த இது வந்து நல்ல கலர் இது நல்லா இருக்குது, கலர் இருக்குது. இது இந்த ப்ரைஸ் ஒருக்கா பார்ப்போம். இந்த ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவா. நம்மள இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து சின்ன சட்டை இருக்குது, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, எண்ணூற்றி தொண்ணூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. நான் அப்படியே வந்து நேராக வந்து இப்படி உள்ளுக்கு வந்து பார்த்து கொண்டு போவோம். அதாவது இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க வந்து இது வந்து சின்ன பெ பெண்களுக்கான சட்டையெல்லாம் வந்து கூட இருக்கு. இங்கே பாருங்க, பெண்களுக்கான சட்டையெல்லாம் இங்கே நிறைய இருக்குது. நார்மலாக வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்றது வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவாயில் இருக்கிற டிஷர்ட்டு இதில் வந்து அவன் வந்து போட்டிருக்கேன், எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்க சொன்னால் இந்த இந்த டிஷர்ட் வந்து அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. ஆ இது வந்து ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் சேர்ந்தது தான் வந்து அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. பாருங்க வந்து மேலேயும் வந்து போட்டிருக்கேன், இங்கே வந்து கீழே வந்து சேல்ஸ் மாதிரி அந்த இடத்துல உடனே போட்டிருக்கேன். இந்த சட்டை பார்ப்போம், ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து சேல்ஸ் போட்டிருக்குன்னா அறுநூற்றி தொண்ணூறுரூவா. இந்த டிஷர்ட்டும் வந்து இந்த டிஷர்ட்டும் வந்து அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. இந்த மாதிரி சட்டை போட்டிருக்கீங்க வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து பெண்களுக்கான சோற்று நினைக்கிறேன். இந்த ப்ரைஸ் பார்ப்போம். இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
பாருங்க வந்து இவ்வளோ பெரிய இடம். இங்கே பாருங்க ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது, ஜீன்ஸ் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து சேல்ஸ் போட்டிருக்குன்னு பாருங்க. இதுலேயும் வந்து டிஷர்ட் இருக்குது. டிஷர்ட் வந்து அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா இங்கே. இது வந்து சின்ன பாய்ஸுன்ற வந்து ஜீன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க. இந்த ஜீன்ஸுன்ற விலை பார்த்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இதில் வந்து அப்படியே எல்லா கலருமே வந்து போட்டிருக்கு, எல்லா சைஸும் போட்டிருக்கு பாருங்க. இது வந்து ஆண் ஆண்களுக்கான வந்து உடுப்புகள், சின்ன சின்ன பிள்ளைங்க ஆண்களுக்கான உடுப்பு இது வந்து இதில் போட்டிருக்கு. ஷர்ட் எல்லாமே போட்டிருக்கு. காட்டிக்கொள்கிறேன், இங்கே வந்து காட்டிக்கொள்கிறேன் காட்டிக்கொள்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா. இதில் நிறைய டிஷர்ட் இருக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய டிஷர்ட் இருக்குது, நிறைய டிஷர்ட் இருக்குது. இந்த ஷர்ட் இருக்குது, அஞ்சு பேர் நிறைய ஷர்ட்டுகள் இருக்குது. எல்லா விலையும் வந்து நான் பொதுவாக சொல்ல இயலாது. இதில் இருக்க ஒன்றுன்ற விலையை மட்டும் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இப்போ இதில் இருக்கிற பாய்ஸுன்ற உடுப்புகளெல்லாம் நான் காட்டிக்கொள்கிறேன். சின்ன பிள்ளைங்க பாய்ஸின் உடுப்பெல்லாம் காட்டிக்கொள்கிறேன். மூன்றாவது மாடி வந்து பாய்ஸுன்ற பாய்ஸுன்ற உடுப்புகள் இருக்குங்க பாருங்க. இதை முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஷர்ட்டு, மற்றது டிஷர்ட் எல்லாமே இருக்குது. மற்ற மாடல் ஷர்ட் எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். வந்து நார்மலாக வந்து இதில் இருக்கிற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நான் நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். நார்மலாக ப்ரைஸ் வந்து இதில் இருக்கிற ப்ரைஸ் வந்து காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. பாருங்க வந்து இதில் என்னென்ன வந்து ஷர்ட்டு, வடிவான ஷர்ட் எல்லாமே இருக்குது. இங்கே வித்தியாசமான ஷர்ட் எல்லாமே இருக்குது. நார்மலாக வந்து நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் நீங்கள் என்னென்ன இருக்குமெண்டு.
இது வந்து ஆண்களுக்கான ஷோர்ட்ஸ் இருக்குது பாருங்க. இங்கே ஆண்களுக்கான ஷோர்ட்ஸ் வந்து என்ன விலைன்னு பார்ப்போம். ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. இதில் வந்து ஆண்களுக்கான ஷோர்ட் இருக்கு. இங்கே இந்த அளவு வந்து சைஸ் போட்டிருக்கு பாருங்க. முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு சைஸில் வந்து இதில் போட்டு ட்ராக்கில் அதில் வந்து விலையும் அப்படியே விலையும் வந்து ஒட்டி இருக்குன்னு இதில் விலை போட்டிருக்குன்னு பாருங்க. இது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. இங்கே இதில் இருக்கிற ஜீன்ஸ் ஷோர்ட்ஸ் எல்லாமே வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. இப்போ இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக ஷர்ட் இருக்குது, மாடல் ஷர்ட்டுகள் எல்லா மாடல் ஷர்ட் இருக்குது. இந்த பக்கம் வந்து இதுலேயும் வந்து டீ ஷர்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் டீ ஷர்ட் இருக்குது. டீ ஷர்ட் இந்த விலை இருக்கா பாவம். இந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவாயில் இருக்கிற டீ ஷர்ட் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டீ ஷர்ட் இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்கு. அந்த ப்ரைஸ் போட்டிருக்கு பாருங்க, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா. எல்லாத்துலையும் ப்ரைஸ் போயிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா. இதில் இருக்க டீ ஷர்ட் நம்ம இதில் இருக்கிற ஜீன்ஸ் இருக்கா பார்ப்போம். ஜீன்ஸுன்ற விலை இருக்கா ஆயிரத்தி தொண்ணூறுரூவா. ஆயிரத்தி தொண்ணூறு அஞ்சு பேர் இந்த கலர் எல்லாம் இருக்குது, கருப்பு பச்சை. ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து நிறைய டீ ஷர்ட் எல்லாம் இருக்குது இந்த இடத்துல. இங்கே பல டீ ஷர்ட்டு நல்லா எல்லா கலர்லேயுமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷோர்ட்ஸ் போட்டிருக்கீங்க. இதுன்ற வெளியே இருக்க பார்த்த மாதிரி இருந்தால் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. இது வந்து இந்த விலை வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. இதில் வந்து எல்லா சைஸும் எல்லா கலருமே வந்து இதில் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா இந்த ஷர்ட் வந்துங்க. இந்த ஷர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா இந்த கலர். லாட்ஜ். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய இருக்குது. இங்கே டிஃபரெண்ட் வித்தியாசமாக இருக்குது. இந்த கலர் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஆயிரத்தி தொண்ணூறுரூவா. இங்கே ஆயிரத்தி தொண்ணூறுரூவா. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இந்த இடத்துல வந்து போட்டிருக்குங்க. லார்ஜா மீடியமாக எக்ஸ்எல்லான்னு அந்த அளவெல்லாம் இப்படி போட்டிருக்குன்னு. பஞ்சு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஜட்டியாக இருக்குங்க. இங்கே இந்த ஜட்டியை பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. அஞ்சூற்றி பத்து ரூபா உண்டு. இதில் இருக்கிற உடுப்பெல்லாம் நம்மளாக காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. டீ ஷர்ட் இருக்குங்க. இந்த டீ ஷர்ட்லாம் காட்டிக்கொள்கிறோம். இந்த டீ ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. இதில் வந்து சின்ன ஒரு மாற்றங்கள்லாம் விலையால் மற்ற இந்த புக்ஸுக்குள்ளே போட்டிருக்காதான் வந்து டிஸ்கவுண்ட் விலை குறைச்சி போட்டிருக்கிறேன். இது ஆண்களுக்கான பெனியன் இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஆண்களுக்கான பெனியன். இந்த பெனியன் வந்து என்ன விலைன்னு பார்ப்போம். அறுநூற்றி தொண்ணூறுரூவா. இதில் வந்து சோர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் மலிவிங்க. இந்த சோர்ஸ் இந்த விலை வந்து ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா. இந்த டிஷர்ட்டை பார்ப்போம். நல்ல டிஷர்ட் இந்த விலை பார்ப்போம். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. விலையும் பாதி சொன்னால் ஆண்களுக்கான ஜீன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, ஜீன்ஸ் சரம் எல்லாம் இருக்குது, துவா இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல ஒரு ஷர்ட் இருக்குது. பார்ப்போம், இந்த ஷர்ட்டின் விலை இருக்கா பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. பெல்ட் இருக்குது. பெல்ட் எல்லாம் வந்து சும்மா மாதிரி இங்கே பாருங்க வந்து நானூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா. இந்த டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சோஹோ ஜீன்ஸ் இருக்குது. சோஹோ ஜீன்ஸ் நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவா. அப்படி நிறைய மாடல் ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. இந்த மாடல் ஷர்ட் எல்லாம் இருக்குது. பாருங்க, நிறைய இருக்குது. இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒப்பிஸ் ஷர்ட் எல்லாம் இருக்குது. இதில் வந்து நிறைய நிறைய ஜீன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, நார்மலாக இந்த ஜீன்ஸ் ஒன்றிய விலையை பார்ப்போம், என்ன விலைன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி நூறுரூவா. ரெண்டாயிரத்தி நூறுரூவா. இது வந்து ஒஃபீஸ் ஷர்ட் வந்து ஒஃபீஸ் ஷர்ட் இந்த விலை பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. இதில் பார்த்தோம்னா நிறைய இருக்குங்க.
நிறைய இருக்குது, எல்லா கலர்லேயும் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி வாங்கிக்கொள்ளலாம். மற்ற வேறு பாதி சொன்னால் பெலிட் இருக்குங்க, வேறுங்க பெலிட் இருக்குது. பெலிட் வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவாயிலேருந்து கூடவும் இருக்குது, குறையவும் இருக்குது. ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லா சைஸ்லேயும் வந்து இருக்குது. நான் ஓவராக கூட காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து என்ன ப்ரைஸில் இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா. இப்போ இந்த செக்ஷனில் இருக்கிற ஃபுல்லாகவே வந்து டெனிம் ஜீன்ஸ் தான். நான் வந்து என்னென்ன டெனிம் ஜீன்ஸ் இருக்குன்னு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. பெலிட் இருக்குது, ஆஃபீஸ் ஷர்ட் இருக்குது, ஃபுல்லாகவே நான் காட்டிக்கொள்கிறேன். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க. இதில் டெனிம் ஜீன்ஸ் விலை பார்த்து வந்துட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா இந்த இதில் போட்டிருக்கேன் டெனிம் ஜீன்ஸ். இங்கே நாங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து பெண்களுக்கான உடுப்பெல்லாம் பார்க்க போகிறோம். இதில் பாதி நம்மளுக்கு வந்து பெண்களுக்கான வந்து நிறைய டீ ஷர்ட் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, டீ ஷர்ட் எல்லாம் இருக்குது. இதில் வந்து ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க. இது நார்மலாக இந்த வந்து ஜீன்ஸுன்ற விலை பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. மேலே வந்து டீ ஷர்ட் இருக்குது. டீ ஷர்ட் விலை பார்த்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. இதில் வந்து டீ ஷர்ட் இருக்குது, வேறு டொப் மாதிரி சட்டை இருக்குது. வேறு இந்த இடத்துலையும் வந்து இப்போ சேல்ஸ் போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல வந்து பரவாயில்ல சேல்ஸ் போட்டிருக்கிறேன் பாருங்க. இது வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவா இந்த சட்டை. இந்த சட்டை வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. மேலே டொப் இது வந்து இன்னுங்களா இதில் ஒரு சட்டை ஒன்று பார்ப்போம். இந்த சட்டையின் விலையை நாங்கள் பார்ப்போம். இது வந்து ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா சட்டை. மற்ற இதுலேயும் வந்து பாருங்க, அந்த வீட்டுக்கு போடக்கூடிய மாதிரி சட்டை, நைட்டி மாதிரி அதுவும் இருக்குது. எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. நிறைய பாவாடை எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல நிறைய பாவாடை எல்லாம் இருக்குது. இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். அது என்னென்ன கலரில் என்னென்ன சைஸில் எல்லாம் பாவாடை எல்லாம் இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாகவே பார்த்து கொண்டு போவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டீஷர்ட்டுகள்லாம் கூட எல்லாமே நிறைய டீ இந்த பக்கம் வந்து டீஷர்ட் தான் நிறைய டீஷர்ட் எல்லாம் இருக்குது இங்கே. அப்புறம் இதில் ப்ரைஸ் வந்து காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கு. இதில் இருக்க இருக்க டீஷர்ட் இதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த இடத்துல இதில் இருக்கிற எல்லாமே வந்து பாவாடை தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து பாவாடையெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பாவாடை வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்ப்போமா இருந்தால் இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இந்த இடத்துல வந்து இந்த நான் இப்போ மேலோமலாக வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். வந்து இதில் நிறைய பாவாடைகள் நிறைய கலரில் உங்களுக்கு பிடிச்ச சைஸில் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே காட்டி ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கு. மற்றது ஒயிட் கலரில் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. இதுலேயும் வந்து நிறைய பாவாடை போட்டிருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. இது இதில் வந்து பாருங்க சொன்னால் இதில் வந்து சேல்ஸ் மாதிரி போட்டு குமிச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்து விரும்பின சைஸில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து பியாமா மாதிரி. இது வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கிறேன். எண்ணூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கிறேன். இது வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. ஃபுல்லாக நான் முதல்ல இருக்கிற ஃபுல்லாகவே எல்லாமே காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து டிஷர்ட் தான் போட்டிருக்கிறேன். நான் பெண்களுக்கான டிஷர்ட் இதில் போட்டிருக்கிறேன். இந்த ப்ரைஸ் பார்த்தோமா இருந்தால் இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா.
நம்ம இதில் வந்து டிஷர்ட் இருக்குது. இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா. இதில் பார்த்தோம்னா சட்டை நினைக்கிறேன். இந்த சட்டை ப்ரைஸ் வந்து பார்த்தோம் எழுநூற்றி தொண்ணூறுரூவா. எல்லாமே வந்து இதில் போட்டிருக்கு. எல்லாமே வந்து அப்படியே குமிச்சு போட்டிருக்கீங்க. இங்க பாருங்க, எல்லா எல்லாமே வந்து இந்த இடத்த போட்டிருக்கபடியே நாங்கள் அதான் அதில் பார்த்து எடுக்கணும். இல்லை டீ ஷர்ட்டுகள் எல்லாமே இருக்குங்க. இந்த இதில் இருக்க போட்டிருக்கிறது நம்மள இந்த சட்டை, அது பாவாடை என்ன, இந்த பாவாடை இந்த ப்ரைஸ் பார்த்தோம்னு சொன்னால் நானூற்றி தொண்ணூறுரூவா. இதில் வந்து இது வந்து ஜீன்ஸ் இதெல்லாமே மிஸ் பண்ணி போட்டிருக்குது. இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. வந்து இதில் இருக்கிற உடுப்புகள் வந்து பெண்களுக்கான உடுப்பு எல்லாமே வந்து நான் காட்டிக்கொள்கிறோம். அந்த இடத்துல வந்து டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. அந்த இடத்துல டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. இப்படி பார்த்து சொன்ன இந்த இடத்துல எல்லாம் சேல்ஸ் மாதிரி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு மேலோட்டமாக காட்டிக்கொள்கிறேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. நம்ம அதில் இருக்கிற வந்து சட்டையை பார்த்தோமா இருந்தால் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா. நான் உங்களுக்கு இதில் இருக்கிற உடுப்பு எல்லாமே நான் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அந்த பக்கம் வந்து டெனிம் ஜீன்ஸ், இது வந்து பெண்களுக்கான ஷர்ட்ஸ். இங்கே பாருங்க, அறுநூற்றி தொண்ணூறுரூவா. இது முப்பத்தஞ்சு பாருங்க, இது வந்து அறுநூற்றி தொண்ணூறுரூவா. அது உங்களுக்கு பிடிச்ச பாவாடை எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச பாவாடை எல்லாம் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா. இங்கே உங்களுக்கு பிடிச்ச கலர் எல்லாமே இருக்குது. நம்ம அஞ்சு இதில் பார்க்குற வித்தியாசமாக இருக்குது. அதான் பார்ப்போம் என்னமா என்ன பார்ப்போம். இங்கே இந்த ப்ரைஸ் வித்தியாசமாக இருக்குங்க. வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா. இந்த இந்த இடத்துலையும் பார்த்து சொன்னால் பெண்களுக்கான எல்லா உடுப்புகளும் இருக்குது.